Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இது ஜோதிட தாள்கள்னு சொல்கிறத விட ஆன்மீகத்தில் ஜோதிடர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தாள்கள். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே எச்சரிக்கையான ஒரு ஆபத்தான நாள். நாளை நாள் என்ன ஆபத்தான நாள்னு கேட்குறீங்களா? நாளை நாள் திருக்கார்த்திகை தீபமானது வருது. தீபம் வரக்கூடியது நல்ல நாள், இது என்ன ஆபத்தான நாள் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். தீபம் வரக்கூடியது நல்ல நாள் தான். ஆனால் இந்த தீப நாளில் சில விஷயங்களை மறந்தும் செய்யக்கூடாது. அதுவும் பெண்கள் இந்த ஒரு விஷயத்தை நாளை நாள் சமைக்கவும் கூடாது, சாப்பிடவும் கூடாது. மீறி அதை செய்தால் பாவம். அதனால் அது என்னங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் இது ஒரு ஆபத்தான நாள்னு சொன்னேன். மற்றபடி நாளை நாள் ரொம்ப சிறப்பான நாள். ஆக்சுவலி நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பர் மாதத்துடைய 13ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 8வது மாதமான கார்த்திகையுடைய 28ஆம் நாள். அதே போல் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான வெள்ளிக்கிழமை. ஸோ இந்த நாளில் இந்த ஆண்டுடைய கார்த்திகை தீபமானது வருது. ஆக்சுவலி இந்த ஆண்டு வரக்கூடிய கார்த்திகை தீபம் ரொம்ப ஸ்பெஷல் என்று சொல்லலாம். ஏன்னா நாளை வெள்ளிக்கிழமை மூன்று விதமான சிறப்புகள் இருக்குது. ஒன்று மகாலட்சுமிக்குரிய வெள்ளிக்கிழமை, இன்னொன்று முருகனுக்குரிய கிருத்திகை நட்சத்திரம், இன்னொன்று சிவபெருமானுக்குரிய பிரதோஷ நாள். இது மூன்றும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய நாளைய கார்த்திகை தீபம் ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. நாளைய இந்த வெள்ளிக்கிழமை பெண்கள் மறந்தும் இந்த ஒரு விஷயத்தை செய்யக்கூடாது. மீறி அதை செய்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சரியாகாது. உங்களுக்கு மேற்படி பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். ஏன் நாளை நாள் இதை செய்யக்கூடாது அப்படிங்கிற காரணத்தை உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி நாளை வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெண்கள் சமைக்கும்போது இந்த ஒன்று சமைக்கக்கூடாது, சாப்பிடவும் கூடாது. இது வெள்ளிக்கிழமைங்கிறதுனால மட்டும் இல்லை, நாளை நாள் ரொம்ப அற்புதமான கார்த்திகை தீபம், அதனால் இதை சமைக்கக்கூடாது என்பதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி பூஜைகள் செய்யக்கூடிய நாட்களில், அதுவும் பௌர்ணமி வரக்கூடிய நாட்கள்லாம் இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. அதுவும் நாளை நாள் கார்த்திகை தீபமானது வருது. ஸோ பெண்கள் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத இப்போ நான் தெளிவாக ஷேர் பண்ணுறேன். என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இப்போ இருக்கக்கூடிய அவசர உலகில் அவ்வப்போது கிடைத்த உணவுகளை பெண்கள் சமைக்கிறாங்க. இதனால் வீடுகளில் அந்த செயல்களால் சில பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனி வரக்கூடிய நாட்களில் நாம் சில விஷயங்களை சேஞ்ச் பண்ணுவோம். அதனால தான் நாளை தீபத்திலிருந்து ஆரம்பிக்கணுங்கிறதுனால தீப நாளில் என்ன சமைக்கக்கூடாதுங்கிறத பெண்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நாளை நாள் புளியை கரைத்து ரசம் வந்து வைக்கக்கூடாதுங்க.
காரணம், பூஜைகள் நாளை நாள் நாம் செய்தாலும் செய்யாமல் இருந்தாலும் வெள்ளிக்கிழமை தீப நாளில் ரசம் சாப்பிடக்கூடாது என்று சொல்லப்படுது. குறிப்பாக ரசத்தில் வந்து ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன்னா, புளிப்பு சுவையானது அதிகமாக இருக்கும். இதனால தான் பூஜையில் நாளை நாள் ரசம் வைப்பதை தவிர்க்கணும், ரசம் சாப்பிடுவதை தவிர்க்கணும் என்பதை சொல்கிறேன். புளிப்புங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உடலில் இருக்கக்கூடிய கெட்டதை அழிக்கிறது தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நாளை நாள் ஜோதி பிளம்பாக காட்சி தரக்கூடிய சிவபெருமானுக்கு உகந்த கார்த்திகை தீபம். இந்த தீபத்தில் சுவையானதை சாப்பிட்டு சுவையானதாக இருக்கணுங்கிறதுனால தான் பொறி, இனிப்பு பொரியெல்லாம் நாளை நாள் தயார் செய்யப்படுது. ஸோ அதனால் நாளை நாள் ரசம் மட்டும் சமைக்கக்கூடாது, சாப்பிடவும் கூடாது. அப்புறம் ஆஸ் யூஷுவல் நாளை நாள் அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. இது கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் சொல்லிடுறேன். நாளை நாள் நான் வீட்டில் வந்து சமைக்கலை, கடையில் வாங்கி சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரியும் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி பண்ணாலும் ஆபத்து தான். ஸோ நாளை நாள் பெண்கள் மறந்தும் கூட ரசம் சாப்பிட வேண்டாம், ரசம் சமைக்கவும் வேண்டாம், அசைவமும் வந்து சாப்பிட வேண்டாம். நாளை ஒரு நாள் கண்ட்ரோலாக இருக்கிறது தான் நல்லது. மற்ற வெள்ளிக்கிழமையில கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரசம் ஓகே தான். ஆக்சுவலி வெள்ளிக்கிழமை ரசமே வைக்கக்கூடாது. இருந்தாலும் ஒரு சிலர் ரசம் இல்லாமல் சாப்பிட முடியாது அப்படிங்கிறதுனால ரசம் வைக்கிறது ஓகே தான். ஆனால் மற்ற வெள்ளிக்கிழமையை விட நாளை நாள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்ப சிறப்பான கார்த்திகை தீபமாக வருது. அதனால் புளிப்புத்தன்மை அதிகம் இருக்கக்கூடிய ரசம் நாளை நாள் வீட்டில் சமைக்கவும் கூடாது, சாப்பிடவும் கூடாது. ஆக்சுவலி நாளை நாள் காலையிலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனிப்பு தான் நாம் ரெடி பண்ணணும். அந்த இனிப்பு பொறி எப்படி ரெடி பண்ணும் அப்படிங்கிறத ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டவுட் இருக்கும், ரசம் சமைக்கக்கூடாதுங்கிறது எந்த விதத்தில் கரெக்டுன்னு. நீங்கள் உங்கள் வீட்டில் பெரியவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கேளுங்க. விசேஷ நாளில், அதுவும் நாளை நாளில் ரசம் சமைக்கலாமா சமைக்கக்கூடாதான்னு அவங்களே வந்து சொல்லுவாங்க. ஸோ அதனால் அவங்க சொல்கிறத கேட்டு கூட நாளை நாள் சமைக்காமல் இருங்க. நாளை ஒரு நாள் ரசத்துக்கு பல்ல தயிர் அந்த மாதிரிலாம் வந்து எடுத்துக்கொள்ளலாம். இன்னும் சிறப்பு என்னன்னா, நாளை இந்த கார்த்திகை தீபத்தில் தயிர் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தயிர் வந்து சாப்பிட்லாம். நாளை நாள் தயிர் சாப்பிட்றது அவ்வளோ ஒரு நல்லது. அதாவது தயிர் சாப்பிட்றது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஒரு சிறப்பு. அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தயிர் வந்து சாப்பிட்லாம். ஸோ தயிர் சாப்பிட்றதுனால உங்களுக்கும் சரி, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் சரி நல்லது. ஸோ இவ்வளோ நேரம் நாளை நாள் என்ன சமைக்கக்கூடாது சாப்பிடக்கூடாதுங்கிறத பார்த்தோம். இப்போ இந்த திருக்கார்த்திகையுடைய சிறப்பை வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி இந்த கார்த்திகை தீபம் தோன்றியதற்கு ஒரு பயங்கரமான ஒரு புராண கதை இருக்குது. ஸோ அந்த புராண கதையை இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த திருக்கார்த்திகை தீபத்துக்கு நிறைய புராண கதைகள் இருந்தாலும் இதுவும் ஒன் ஆஃப் the ஒரு புராண கதை. ஸோ இந்த புராண கதை தெரியாதவங்க புராண கதையை தெரிஞ்சுக்குங்க. ஒரு முறை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேவியும் அண்ணாமலையாரும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காட்சி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதாவது ஒரு சமயம் திருக்கைலாயத்தில் பரமேஸ்வரனும் அம்பிகையும் எழுந்தருளி காட்சி தந்துட்டு இருந்தாங்க. அவங்க காட்சி தந்துட்டு இருந்த அந்த இடத்துல நெய்யிட்ட திருவிளக்கு ஒன்று எரிந்து கொண்டு இருந்தது. ஆனால் விளக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒளி வந்து இழக்கக்கூடிய தருணம் ஒன்று ஏற்பட்டது. ஏன்னா அந்த திரி வந்து உள்ளே போகிற மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டு ஒளி அமைகிற மாதிரி இருந்தது. அப்போ திடீரென எலி ஒன்று அங்கு வந்தது. நெய்யுடைய வாசனை அறிந்து அதை உண்ண நினைத்து திரியை போய் தெரியாமல் இழுத்து விட்டுருச்சு. திரியை இழுத்த விட்டோனே அந்த திரி தூண்டி விடப்பட்டதால் அணையிருந்த தீபம் பிரகாசமாக எரிய ஆரம்பிச்சது. எரிய ஆரம்பித்தோன்னு ஒளி அதிகமாக தெரிஞ்சோன்னே அந்த எலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த இடத்துல இருந்து தப்பி ஓட ஆரம்பித்தது. ஒளியை தூண்டிய எலிக்கு இறைவன் வந்து அருள் கொடுத்தாரு. எலி வந்து நெய்யை சாப்பிட நினைத்தது. ஆனால் எலி தெரியாமல் செய்த அந்த விளக்குடைய ஒளி தூண்டினதுனால எலிக்கு இறைவனுடைய அருள் கிடைத்தது. எலிக்கு அவர் மானிட பிறவி கொடுத்தார். அதற்கு அரசபோகமும் அரண்மனை வாழ்வும் தந்தருளார். முன் ஜென்மத்தில் எலியாய் இருந்து அடுத்த பிறவில மகாபலி சக்கரவர்த்தியாக பிறந்தார். எண்ணற்ற செல்வங்களுக்கு அதிபதியாக ஆனார். கூடவே செருக்கு வளர்ந்தது. நம்ம ஆளுங்க தான் எது கிடைச்சாலும் செருக்கை ஃபஸ்ட்டு வளர்த்துக்குவாங்களே, அந்த மாதிரி வளர்ந்துடுச்சு. ஒரு நாள் ஆங்காரத்தோடு கோவிலுக்கு சென்றார். அப்போ அவருடைய பட்டாடைகள் தரையில் புரள அலட்சியத்தோடு நடந்து சென்றதால் அங்கிருந்த அகல் விளக்கில் தீப்பொறி சக்கரவர்த்தியின் மீது பட்டு எரிந்தது. உடல் உடனே அவருக்கு புண்ணாயிற்று. உடல் புண்ணான உடனே செருக்கு அடங்கிய சக்கரவர்த்தி இருக்கை கூப்பி சிவபெருமான் ஆண்டவனை நோக்கி பிரார்த்தித்தார். தனது உடலில் ஏற்பட்ட ரணத்தை போக்கி அருளுமாறு வேண்டினார். தீப்பொறியால் ஏற்பட்ட ரணத்திற்கு நாள்தோறும் கோவிலில் தீப வரிசைகள் ஏற்றி தொழுது கொண்டு வா, காலப்போக்கில் உன் நோய் நீங்கும் என்று இறைவன் அசிரியாக சொல்ல மன்னன் மகிழ்ச்சி உற்றான். நாள்தோறும் கோவிலுக்கு சென்று வரிசை வரிசையாக நெய் தீபங்கள் ஏற்றி வழிபட்டான். இவ்வாறு திருவிளக்கு ஏற்றி வந்த காலத்தில் கார்த்திகை மாத கிருத்திகை நட்சத்திர கூடிய பௌர்ணமி திதியில இறைவன் திருவுள்ளம் இறங்கியது. இறைவன் ஜோதி வடிவில் வந்தார். ஒளிப்பிழம்பாக நின்றார். மன்னனுடைய நோய் நீங்கியது. இவ்வாறு தொடங்கிய தீப வரிசை வழிபாடு கார்த்திகை தீப திருவிழாவாக உயர்ந்தது. காலப்போக்கில் அனைத்து இனத்தவர்களும் இத்தகைய ஒளி வழிபாட்டில் ஈடுபட இது பொது வழிபாடாக உருவானது. அதாவது கார்த்திகை தீபம் உருவானதற்கு எலி கதையும் ஒரு ரீசனாக வந்து சொல்லப்படுது புராண கதையாக. ஸோ எலி தெரியாமல் செய்த விளக்கு தூண்டினதுக்கே இவ்வளோ பெரிய புண்ணியனா நாம் தெரிஞ்சே நாளை நாள் தீபம் ஏற்றுனா எவ்வளவு பலன் கிடைக்கும். தெரிஞ்சே நாளை நாள் நாம் சில தவறு செய்தால் அதில் பாவம் வரும்ல, அதனால் புளிப்புத்தன்மை கொண்டு இருக்கக்கூடிய ரசம் நாளை நாள் சமைக்கவும் வேண்டாம், சாப்பிடவும் வேண்டாம். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் என்ன சமைக்கக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணது பெண்கள் அனைவருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய டிப்ஸுகள் ஃபாலோ பண்ணி செயல்படுங்க.
இந்த டிப்ஸுகளை நீங்கள் ஃபாலோ பண்ணி சரி பண்ணி பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் என்ன சமைக்கக்கூடாது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதெல்லாம் சமைக்காமல் இருந்து பலன் பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.